Hello guys, தென் அமெரிக்காவின் வரைபடத்தை பார்த்தா ரொம்ப விசித்திரமான வடிவத்தை கொண்ட ஒரு நாடு இருக்கிறது தெரியும். இந்த நாடு தான் Chile. இந்த நாடு அதோட அண்டை நாடுகளை போல கிடையாது. அதாவது அகலமாவோ இல்ல சதுரமாகவோ இல்ல சீரான வடிவத்துல இருக்காது. இது ரொம்ப நீளமாகவும் மெல்லியதாகவும் காணப்படும். இந்த நாட்டோட இந்த புவியியல் அமைப்புக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான ஜியாகிரபிக்கல் ஃபேக்ட் இருந்தாலும் சில்லியின் இந்த வடிவத்துக்கு பின்னால ஒரு மிக ஆழமான கதையும் இருக்கு. அது போர், புவியியல், வர்த்தகம் மற்றும் உயிர்வாழ்வு பத்தின கதை. இதோட இந்த வடிவம் காரணமா Chile தனித்துவமான ஒரு நாடு மட்டும் இல்ல, நிறைய பிரச்சனைகளும் இந்த நாட்டை சுத்தி உள்ளது. அது இயற்கை பேரழிவாக இருந்தாலும் சரி, பாதுகாப்பு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, Chile மற்ற நாடுகளை விட அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கு. இன்னைக்கு வீடியோல Chile ஏன் இவ்வளவு விசித்திரமான வடிவத்தில் இருக்கு, இந்த வடிவம் இந்த நாட்டுக்கு எவ்வளவு பிரச்சனைகளை கொடுக்குது, மோசமான புவியியல் இருந்தாலும் Chile இதையெல்லாம் எப்படி சமாளிக்குதுன்னு இன்னைக்கு வீடியோல விரிவா பார்ப்போம் வாங்க. இந்த Video Chile நாட்டை பத்தி சுவாரஸ்யமான விஷயங்களை சொல்ல போகுது. ஸோ இதை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலே உள்ள பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஆரம்பத்தில் சில்லியின் வடிவம் இப்படி விசித்திரமா கிடையாது. இன்றைய அதன் வடிவத்துக்கு பின்னால சில்லியின் புவியியல் மற்றும் வரலாறு முக்கிய பங்கு வகிக்குது. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி சில்லிங்கிற நாடு இல்லாதப்போ இந்த சின்ன நிலத்துல வெவ்வேறு பழங்குடியினர் வாழ்ந்து வந்தாங்க. வடக்குல அட்டகாமெனோஸ் மற்றும் அயமர பழங்குடியினர் இருந்தாங்க. தெற்குல மாபூஷேங்கிற போர்க்குணமிக்க சமூகம் இருந்தாங்க. இதன் பிறகு 15ஆம் நூற்றாண்டுல ஸ்பானிஷ் எம்பையர் தங்கத்தை தேடி இங்க வந்தது. இந்த சமயத்துல மெக்சிகோ மற்றும் பெருல முன்னேறிக்கிட்டு வந்த சிவிலைசேஷன் மாதிரி இங்க எதுவுமே இல்லை. ஏன்னா இங்க ஆபத்தான மலைப்பகுதிகளும் வறண்ட பாலைவனங்களும் எந்த வகையிலையும் தோல்வியை ஏற்காத போர்க்குணமிக்க சமூகம் இங்க இருந்தது. இதனால இந்த இடத்தை முழுமையா கைப்பற்றுவதில் ஸ்பானிஷ் எம்பையருக்கு மிகப்பெரிய சவாலாக இருந்தது. 1818ஆம் ஆண்டு ஸ்பானிஷ் பேரரசு கிட்ட இருந்து Chile சுதந்திரம் பெற்ற போது அது இன்றைய சாண்டியாகோ மற்றும் வால்பரைசோ வர மிக சிறிய நாடாக இருந்தது. ஆனா 19ஆம் நூற்றாண்டு போல Chile வடக்கு மற்றும் தெற்குல வேகமா விரிவடைய தொடங்கியது. த வார் ஆஃப் the பசிபிக்கின் போது வடக்கு பகுதியை கைப்பற்ற முயன்றப்போ Chile பெரு மற்றும் பொலிவியாவோடு சண்டையிட வேண்டியிருந்தது. போர் முடிஞ்சதும் Chile ஏராளமான பிரதேசங்களை கைப்பற்றியிருந்தது. பொலிவியா தனது முழு கடற்கரையும் இழந்து ஒரு லேண்ட் லாக்டு நாடாக மாறியது. இந்த வெற்றி சில்லிக்கு மிக பெரியதாக இருந்தது. ஏன்னா அது பல இயற்கை வளங்களின் கட்டுப்பாட்டை பெற்றது மட்டுமில்ல, கிட்டத்தட்ட 500 கிலோமீட்டருக்கு தன்னோட எல்லையையும் நீடித்தது. இந்த ப்ராசஸ் மேலும் முன்னேறி Chile இன்னும் நீளமான மற்றும் மெல்லிய நாடாக மாறியது. இதே போல தெற்குல Chile பட்டகோனியா பகுதியை கட்டுப்படுத்த முயற்சிக்க தொடங்கியது. அர்ஜென்டினாவும் இந்த பகுதியை தான் கைப்பற்ற நினைச்சது.
இதனால பல சந்தர்ப்பங்கள்ல இந்த ரெண்டு நாடுகளும் போர்ல இருந்து நூலிழையில தப்பிச்சது. இறுதியா 1881ஆம் ஆண்டு போடப்பட்ட the boundary treaty of 1881 ஒப்பந்தத்தின்படி சில்லிக்கு தெற்குல உள்ள பட்டகோனியா மற்றும் ஸ்டேட் ஆஃப் மெகலன் அவங்க கட்டுப்பாட்டுல வழங்கப்பட்டது. 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்துல சில்லி வடக்குல இருந்து தெற்கு வர சுமார் 4200 கிலோமீட்டர் நீளமுள்ள மிக நீண்ட நாடாக மாறியது. அதாவது முழு அமெரிக்காவிலும் ஒரு முனையில இருந்து மறுமுனைக்கு பரவி இருக்கும் அளவுக்கு நீண்ட நாடாக மாறியது. இதுவே சில்லிய இப்போ உலகின் மிக நீளமான நாடாக மாத்தியது. ஆனா இந்த நீளம் காரணமா சில்லிக்கு பல சிக்கல்களும் உருவாக தொடங்கியது. அதாவது பிரச்சனை வெறும் இதோட நீளத்துல மட்டும் இல்ல, சில்லி ரெண்டு விஷயங்களுக்கு இடையில முற்றிலும் சிக்கியிருந்தது. அது ஒரு பக்கம் இருக்கும் பசிபிக் பெருங்கடலும், மறுபக்கம் இருக்கும் ஆண்டஸ் மலைத்தொடர்னாலையும். இது சில்லிக்கு இயற்கையாகவே ஒரு சுவரை போல பாதுகாப்பு கொடுத்தாலும் இந்த ஆண்டஸ் மலைத்தொடர் ரொம்ப உயரமாக இருப்பதால் பல இடங்கள்ல இவற்றின் உயரம் 6000 மீட்டருக்கும் அதிகமாக இருக்கிறதுனால புவியியல் ரீதியா இது சில்லிய ஒரு குறுகிய நெடுஞ்சாலை போல மாற்றியது. மேலும் இது பல இடங்கள்ல வெறும் 100 கிலோமீட்டர் அகலம் மட்டுமே இருக்கிறத யோசிச்சு பாருங்க. மலைகள் வழியா போகும் சாலைகள் போன்ற புவியியல் அமைப்பை கொண்ட ஒரு நாட்டுக்கு இது எவ்வளவு கடினமான ஒரு விஷயம். இதுல ரயில் பாதையை அமைக்கிறதுங்கிறது இன்னும் கடினமான ஒரு விஷயம். ஏன்னா இங்க இருக்கும் நகரங்களின் ரெண்டு பக்கங்கள்ல மட்டுமே விரிவடைய முடியும். அதாவது வடக்கு நோக்கியோ இல்ல தெற்கு நோக்கியோ. வடக்கு பகுதியில உள்ள சவால்களை பத்தி பேசும்போது இங்க அட்டகாமா பாலைவனம் இருக்கு. இது உலகின் மிகவும் வறண்ட பாலைவனமாக சொல்லப்படுது. ஏன்னா இங்க பல ஆண்டுகளா ஒரு சொட்டு மழை கூட பெய்ததே இல்லையாம். இருந்தாலும் இந்த இடத்துல இருந்து காப்பர் மற்றும் லித்தியத்தை வெட்டி எடுக்கும் வேலையினால சிலர் இங்க வசிக்கிறாங்க. அதுவே தெற்கு பகுதியை பார்த்தா இங்க உள்ள சூழல் முற்றிலும் வித்தியாசமானது. இங்க குளிர்ந்த மழை மற்றும் காற்று வீசும், பனிப்பாறைகள் மற்றும் பனி இங்க உள்ளது. இதனால இங்க சாலைகள் அமைப்பது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது. அதனாலதான் சிலியில ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அவ்வளவு எளிதா வாகனம் ஓட்டிக்கிட்டு போக முடியாது. அதாவது ஐசென் மற்றும் மேகலைன்ஸ் போன்ற பகுதிகளை ஒருவர் கடந்து போகிறது அவ்வளவு எளிது கிடையாது. ஒருவர் படகு, விமானம் இல்ல அர்ஜென்டினா வழியா மட்டுமே போக முடியும். ஆமாங்க, நான் சொல்றது உண்மைதான். இன்றும் பல சில்லி மக்கள் அர்ஜென்டினா வழியா தான் சில்லியின் தெற்கு பகுதிகளுக்கு பயணம் செய்யறாங்க. அதாவது அவங்க சொந்த நாட்டுக்குள்ள போக அவங்க முதல்ல வேற ஒரு நாடு வழியாக போகணும். இதனாலதான் இங்க ஏதாவது இயற்கை பேரழிவு ஏற்பட்டா இங்க ரெஸ்கியூ ஆபரேஷன்ஸ் நடக்க பல நாட்கள் தாமதமாகும். இதே போல இங்க ஒரு பெரிய விபத்து இல்ல தீ விபத்து ஏற்பட்டா அதுக்கு உதவி அளிக்கிறது ரொம்ப கடினமான விஷயமாக இருந்து வருது. மொத்தத்துல ஒரு புறம் சில்லியின் புவியியல் அதை ரொம்ப அழகாகவும் தனித்துவமாகவும் வச்சிருக்கு. அதே நேரத்துல மறுபுறம் இந்த நாட்டுக்கு பெரிய பிரச்சனையாகவும் இருந்து வருது. ஆனா சில்லி அரசாங்கம் இந்த சவால்களை ஒருபோதும் கைவிடல. புவியியல்னால உள்ள இந்த பலவீனத்தை எதிர்த்து போராடுவதற்கு அவங்க ரொம்ப புத்திசாலித்தனமான வழிகளை கண்டுபிடிச்சாங்க. உண்மையிலேயே சிலியின் மிகப்பெரிய சவால் இந்த நாட்டை வடக்கிலிருந்து தெற்கு வர இணைப்பதுதான். அரசாங்கம் வடக்கிலிருந்து தெற்குக்கு ரோட்ஸ், ஹைவேஸ் மற்றும் விமான நிலையங்களை அமைக்க கடுமையா முயற்சித்தது. ஆனா இந்த நாட்டின் புவியியல் காரணமா இது போன்ற பல திட்டங்களை அவங்களால முழுமையா முடிக்க முடியல.
இதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் சதன் ஹைவேன்னு அழைக்கப்படும் கெரேத்தெரா ஆஸ்ட்ரல் ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்ட் 1970ல அப்போதைய ராணுவ சர்வாதிகாரி அகஸ்டோ பினோஷெட்னால தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் பின்னணியில உள்ள முக்கிய காரணம் வடக்கு மற்றும் தெற்க இணைக்கிறதுல மட்டுமில்ல, இதை இணைக்காம விட்டா இந்த ரெண்டு பகுதிகளுக்கும் நடுவுல ஏதாவது வேறுபாடு வந்து ஒரு கிளர்ச்சிக்கு வழிவகுக்கும்ங்கிற பயமும் இருந்தது. ஆனா இங்க ஒரு ரோடு அமைக்கிறது அவ்வளவு எளிதான காரியம் கிடையாது. ஏன்னா அடர்ந்த காடுகள், ஆபத்தான மலைகள் மற்றும் ஆறுகள் வழியா இந்த சாலை சென்றது. இன்றும் கூட 40 ஆண்டுகள் கடந்தும் இந்த ஹைவேயின் சில பகுதிகள் முழுமையா முடியாமல் இருக்கு. முழுமையா முடிஞ்ச பகுதிகள் கூட சரியா பராமரிக்கிறதுல கடினம் இருக்கு. ஏன்னா இங்க பல பூகம்பங்கள் மற்றும் வெள்ளங்கள் ஏற்படும். அதுவும் குறிப்பா பூகம்பத்தை பத்தி சொல்லணும்னா உலகின் அதிக பூகம்பங்கள் ஏற்படும் நாடுகள்ல சில்லியும் ஒன்றாகும். ஏன்னா சில்லி பூமியில மிகவும் நில அதிர்வு மிகுந்த பகுதிகளில் ஒன்றான பசிபிக் ரிங் ஆஃப் ஃபயர் மேல உட்கார்ந்திருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் இங்க பல நிலநடுக்கங்கள் ஏற்படும். 2010ஆம் ஆண்டுல கான்செப்ஷியானுங்கிற பகுதியில 8.8 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டு சுமார் 100 பேர் இறந்து போனாங்க மற்றும் இந்த நகரத்தின் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் அழிந்தது. இங்க உள்ள இன்னொரு பெரிய பிரச்சனை என்னன்னா, இது போன்ற இயற்கை பேரழிவுகள் ஏற்படும் போதெல்லாம் மீட்பு முயற்சிகள் ரொம்ப கடினமானது. உதாரணத்துக்கு சாண்டியாகோவில் உள்ள மருத்துவமனையில இருந்து மற்ற பகுதிகளுக்கு ஆம்புலன்ஸ் அனுப்புவது அவ்வளவு கடினம். இது சில்லியில ஏற்படும் இயற்கை பேரழிவு நேரத்துல மட்டுமில்ல, சாதாரண நேரத்திலும் கூட. இவ்வளவு ஏன், சில்லியின் வடக்கு பகுதியிலிருந்து தெற்கு பகுதிக்கு விமானம் பயணம் கூட 5 மணி நேரம் ஆகும். சாலை வழியா போகணும்னா பலரும் அர்ஜென்டினா வழியா தான் சில்லியின் தெற்கு பகுதிக்கு போவாங்க. ஏன்னா இதை தவிர வேற எந்த வழியும் இவங்களுக்கு கிடையாது. இதே போல இந்த புவியியல் சில்லியின் பொருளாதாரத்தையும் பாதிக்குது. இந்த நாடு ரொம்ப நீளமாகவும் மெல்லியதாகவும் இருக்கிறதுனால இதோட மக்கள் தொகை முறையும் ரொம்ப விசித்திரமானது. பெரும்பாலான சில்லியன்ஸ் இந்த நாட்டின் மத்திய பகுதியில தான் வசிக்கிறாங்க. அதாவது சில்லியின் மக்கள் தொகையில சுமார் 40% மக்கள் அதோட தலைநகரமான சாண்டியாகோவை சுத்தி தான் வாழ்றாங்க. இது கிட்டத்தட்ட கனடாவில் எப்படி பாதிக்கும் மேற்பட்டோர் டொரண்டோ பகுதியில் வசிக்கிறாங்களோ, ஜெர்மனியர்கள் பாதிக்கும் மேற்பட்டோர் எப்படி பெர்லின்ல வசிக்கிறாங்களோ, அது போல இவ்வளவு மக்கள் மத்திய பகுதியில் இருக்கிறதுனால இது நிறைய இழப்புகளை ஏற்படுத்துது. அதாவது சில்லியின் சிறந்த மருத்துவமனைகள், யூனிவர்சிட்டிஸ், சாலைகள், விமான நிலையங்கள் மற்றும் ஜாப் மார்க்கெட் எல்லாம் சாண்டியாகோவை சுத்தியே அமைஞ்சிருக்கு. மறுபுறம் வடக்குல இருக்கும் அரிக்கா இல்ல தெற்குல இருக்கும் புண்டா அரேனாஸ் போன்ற நகரங்களுக்கு வந்தா இங்க வேற ஒரு சூழ்நிலையை பாப்பீங்க. இங்க வேலை வாய்ப்புகள் கம்மி, பெருசா முதலீடு கிடையாது, உள்கட்டமைப்பு கிடையாது. வர்த்தகத்தை பத்தி பேசினா சில்லி ஏற்றுமதியையே பெருசா சார்ந்து உள்ளது. மேலும் அதன் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில 30% ஏற்றுமதியிலிருந்து தான் வருது. சில்லி உலகின் முன்னணி காப்பர், லித்தியம், சால்மன் மீன் மற்றும் பல பழங்களை உற்பத்தி செய்யும் நாடாகும். ஆனா இதுல இருக்கும் பிரச்சனை என்னன்னா, இது எல்லாத்தையும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறது ரொம்ப கடினம். ஏன்னா சில்லியின் இந்த நீண்ட வடிவம்னால பொருட்களை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு செல்ல பல நாட்கள் ஆகும். இத்தனைக்கும் லாட்டின் அமெரிக்கா முழுவதிலும் ரொம்ப அட்வான்ஸ்ட் கடல் துறைமுகங்கள் சில்லியில தான் உள்ளது.
ஆனா இதை அடைவது ஏற்றுமதியாளர்களுக்கு கடினமாக உள்ளது. ஏன்னா நாட்டின் பல பகுதிகளில் அமைந்துள்ள ஏற்றுமதியாளர்கள் அவங்க பொருட்களை ரோடு, ரயிலு, விமானம் இல்ல கப்பல்கள் வழியாக தான் துறைமுகங்களுக்கு கொண்டு செல்ல முடியும். இது இவங்களுக்கு செலவை அதிகரிப்பது மட்டுமில்ல, நிறைய நேரத்தையும் வீணடிக்குது. என்னதான் இன்று தென் அமெரிக்காவிலேயே ரொம்ப நிலையான மற்றும் வெற்றிகரமான பொருளாதாரத்தை சில்லி வச்சிருந்தாலும் அதோட புவியியல் அமைப்பு ஒரு பெரும் தலைவலியாக அதுக்கு இருந்து வருது. இதனால மற்ற நாடுகளை விட சில்லி அதிக முயற்சி மற்றும் திட்டமிடலை மேற்கொள்ள வேண்டியிருக்கு. ஆனா சில்லி மக்களுக்கும் அரசாங்கத்துக்கும் நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, அதோட வடிவம் ஒருபோதும் மாறாது. ஆண்டஸ் மலைத்தொடரை அவங்களால அகற்றவோ இல்ல பசிபிக் பெருங்கடலை அகற்றவோ அவங்களால முடியாது. இதனால இவங்களுக்கு இருக்கும் ஒரே சாய்ஸ் அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்கள மாற்றிக்கொள்வது. இதை தான் இன்று சில்லி செய்து வருது. சில்லி அரசாங்கம் அதிவேக இன்டர்நெட் மற்றும் சேட்டலைட் கனெக்டிவிட்டியில முதலீடு செய்துள்ளது. இதனால 90%க்கும் அதிகமான சில்லி மக்களுக்கு இன்டர்நெட் ஆக்சஸ் இருக்கு. அதே போல தொலைதூர பகுதிகளுக்கு இவங்க drone delivery, solar power, micro grids மற்றும் சின்ன சின்ன விமான நிலையங்களை உருவாக்கியிருக்காங்க. அதே போல முன்னேற்றம் அடைய சில்லினால தனியா எதையும் செய்ய முடியாதுன்னு நல்லாவே தெரியும். அதனால தான் அது அதன் அண்டை நாடுகளுடன் ஒத்துழைக்குது. குறிப்பா அர்ஜென்டினா. தெற்குல உள்ள மேக்லெனஸ் மற்றும் தேயரா டெல் ஃபியூகோ பகுதிகள் வழியா பயணிப்பதை விட அதே தெற்கு பகுதியில உள்ள அர்ஜென்டினா வழியா பயணிப்பது எளிது. இதே போல சில்லி தொழில்நுட்பத்திலையும் அதிக கவனம் செலுத்திக்கிட்டு வருது. இன்று சில்லி தென் அமெரிக்காவிலேயே the most டெக்ஸாவி கண்ட்ரியாக கருதப்படுது. 2023ஆம் ஆண்டுல தென் அமெரிக்காவில சிறந்த தொடக்க மைய நகரங்கள்ல ஒன்றாக சாண்டியாகோ பெயரிடப்பட்டு உள்ளது. அதே போல சில்லி அதன் ரெனியூவபிள் எனர்ஜி ரிசோர்ஸ்ல குறிப்பா சோலார் மற்றும் விண்ட் ஃபார்ம்ஸ்ல முதலீடு செஞ்சுக்கிட்டு வருது. ஏன்னா இவங்களுடைய புவியியலின் பலங்களை பயன்படுத்தி கொள்ள விரும்புறாங்க. மொத்தத்துல சில்லியின் இந்த கதை நம்ம எல்லாருக்கும் ஒரு பாடத்தை கத்துக் கொடுக்குது. அது என்னன்னா, சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் அதை பத்தி கவலைப்படுவதற்கு பதிலா அந்த சூழ்நிலையிலேயே நம்ம நன்மையை தேடணும். ஒவ்வொரு நாட்டிற்கும் அதன் சொந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருக்கு. யாருக்கும் சூழ்நிலை சரியானதாக இருந்தது கிடையாது. இல்லாத ஒண்ணு மேல நேரத்தை வீணடிக்கிறதுக்கு பதிலா அவங்க கிட்ட இருக்கிற விஷயத்தை மேம்படுத்த முயற்சிக்க வேண்டும். இதை தான் சில்லி செய்தது மற்றும் மற்ற முன்னேறும் நாடுகளுக்கு ஒரு எடுத்துக்காட்டாகவும் இருந்து வருது. ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். சில்லி நாட்டின் இந்த சூழ்நிலையை பத்தி உங்க கருத்து என்ன கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போன வாரம் கமெண்ட் பண்ண மொதல் 10 பேரை பார்ப்போம். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then, stay safe, signing off. நன்றி.